பேரவையின் சார்பாக இன்று மகாத்மா காந்தி, தேசப்பிதா மகாத்மா காந்தியுடைய நினைவு தினத்தினை எல்லோருடைய முன்பாக இன்று அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவர், போராடியவர். அது உலக வரலாற்றிலேயே ஒரு ராஜ்யத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் சண்டை, போர். ஆனால் முதல் முதலாக உலக வரலாற்றிலே அகிம்சை என்கின்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து வெற்றி பெற்றவர் நம்முடைய மகாத்மா காந்தி. எல்லோரும் ஒரு மகாத்மா ஜெய் மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்படுகின்றேன். நம்முடைய வரலாற்றில் நடந்த உண்மை. காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம் பண்ணுவதற்காக, உப்பை அள்ளுவதற்காக காந்தி அவர்கள் போகின்றார். அவருக்கு பின்னாடி நிறைய தொண்டர்கள் எல்லாம் போகின்றார்கள். வெள்ளை ஆதிக்கு உப்புக்கு வரி போட்டிருக்கின்றது, உப்புக்கு வரி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி காந்தியுடைய தலைமையிலே தண்டி யாத்திரை கிளம்புகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மைல். அப்ப வெள்ளை அரசாங்க சரி, யாரெல்லாம் பின்னாடி போறாங்களோ அவங்களால தடி கொண்டு அடிக்கிறார்கள். ஆனால் யாரும் அயரவே இல்லை. எத்தனை பேர் விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் ஜனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். காந்தி அந்த கடற்கரையிலே ஒரு கைப்பிடி உப்பை அப்படியே அள்ளுகின்றார். அதை அன்றுள்ள எங்க வெள்ளை அரசாங்கம் அதை பார்த்து நடுங்கியது என்று வரலாற்று குறிப்பேடுகள் சொல்கின்றன. அப்போது இந்த வெள்ளை அரசாங்கம், இங்கிலாந்து நாட்டுடைய பத்திரிகைகள் ஒரு பிடி உப்பை அள்ளியதை பார்த்து இந்த நாடே, தமிழ் இந்தியாவே கொந்தளித்தது. ஆக காந்தியின் பின்னால் அனைவரும் இந்திய மக்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள், அவர்கள் சுதந்திரத்தை கொடுத்து விடுவதே மேல் என்று ஆங்கில அரசாங்கம் முடிவு செய்கின்றது. காரணம், காந்தியினுடைய மன துணிவு, அவருடைய விடாத போராட்டம். அந்த வகையிலே ஒரு மன துணிவோடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஒரு வணிக வியாபாரத்திலே பயணித்து எத்தனையோ நல்லது கெட்டதிலே பார்த்து இன்று வரை வாணிபத்தில் எந்த குறையும் இல்லாமல் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற ஐயா கணேசன் அவர்களை பாராட்டி இந்த நல்ல நாளிலே அவருக்கு வணிக செம்மல் என்கின்ற விருதினை தருவதிலே தமிழ்நாடு வியாபார சங்கம் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக வாணிபம் செய்து கொண்டிருக்கின்றார். சிறந்த வியாபாரி, எந்த குறையும் இல்லாமல் பொதுமக்களுடைய அன்பையும் ஆதரவும் பெற்றவர். ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக வாணிபம் செய்து வருகின்ற கணேசன் அவர்களை பாராட்டி எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவித்து நூறாண்டு கால வாழ்க வணிகச்செம்மல் கணேசன், வணிகச்செம்மல் கணேசன், வணிகச்செம்மல் கணேசன். அடுத்து தென்னவன், அவர் கிட்டத்தட்ட பழ வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் மனுஷன் என்னன்னாக்கா ஐம்பது வருஷத்துக்கு எப்படி போது அப்படிதான் எண்ணி இருக்காரு.
ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் பழ வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார். வியாபாரத்தில் ஒரு எளிய வியாபாரம் தான் இருந்து போது கூட இனிமையான முறையிலே வருகின்ற வாடிக்கையாளர்களிடம் பேசி, என்னால் காந்தி சொல்லியிருக்கின்றார், வாணிபமே கோயில், வாடிக்கையாளர் தெய்வம் என்று. அந்த வகையிலே நம்முடைய அருமை நண்பர் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் இன்னும் பழ வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற அருமையான என்னுடைய நண்பர், நம்முடைய நண்பர் தென்னவன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை தமிழ்நாடு வியாபார சங்கத்திற்கு அணிவித்து வணிக செம்மல் என்று மீது விருதளித்து வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வணிக செம்மல் தென்னவன், வணிக செம்மல் தென்னவன், வணிக செம்மல் தென்னவன். அடுத்து அடுத்த ராதா அவர்கள், எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஒரு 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 நிறைவான வாணிபம், அதாவது பக்கத்துல சின்ன பன்கடை தான். எப்பயுமே சிரித்த முகம். ஒரு ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் இன்னும் நல்ல வியாபாரிகளையும் மக்களிடையும் நல்ல மதிப்பு பெற்றவர் என்னுடைய அருமை நண்பர் ராதா அவர்கள். இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து சிறந்தவங்க வாழ்த்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாணிபம் செய்து வரும் ராதா அவர்களை பாராட்டி வணிக செம்மல் என்று விருதளித்து வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வணிக செம்மல் ராதா, வணிக செம்மல் ராதா, வணிக செம்மல் ராதா. கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். விடைபெறுகிறேன்.